ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். சாரிப்பா, கொஞ்ச நாளாகவே வந்து நம்ம லாங் வீடியோஸ் போடவே முடியல, டைம் சுத்தமாக கிடைக்கல. எனக்கே ரொம்ப கவலையாக இருந்துச்சு, என்ன இப்படி வீடியோ போடாமல் இருக்கோமேண்டு. ஓகே, அது இல்லாமல் வீட்டில் வேறு ஒரு இறப்பு வேறு, அதனால எங்கள் அம்மா வீட்டுக்கு இங்கேன்னு போயிட்டு வந்துட்டுருக்கனால என்னால் வீடியோஸில் வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. சாரி ஃப்ரெண்ட்ஸ், இனிமேல் கண்டிப்பாக வந்து கண்டினியூஸாக வீடியோ போட முயற்சி பண்ணுறேன். ஓகே, அதில் ஃபஸ்ட்டு ஆரம்பமாக இன்றைக்கி வந்து மட்டன் பெப்பர் சுக்கா செய்வோம். ஓகே, வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அப்புறம் இன்னொரு விஷயம், நம்மளோட சேனல் வந்து சூப்பராக வந்து நம்ம எதிர்பார்த்த அந்த ஒரு இடத்த வந்து அடைய போகுது. அந்த அளவுக்கு வந்து நீங்கள் எங்கள் எல்லாருக்கும் சப்போர்ட் கொடுத்துருக்கீங்க. கண்டிப்பாக இனிமேட்டு கொடுப்பீங்கங்கிற நம்பிக்கையோடு தான் நான் வீடியோஸ் போடுறேன். ஏன்னா நான் வந்து எதிர்பார்க்காத விஷயம், இந்த அளவுக்கு இந்த ஷார்ட் பீரியடில் வந்து இவ்வளோ நான் வந்து இந்த அளவுக்கு க்ரோத் ஆகுவேன் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. ஆனால் அல்ஹம்துலில்லாஹ், படைச்ச இறைவனுக்கு தான் எல்லா புகழுமே. நான் அந்த அளவுக்கு நான் வந்து வந்திருக்கேன் இல்லை வர வச்சுருக்கீங்க நீங்கள் எல்லோரும், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஓகே, மேலும் மேலுமே எனக்கு வந்து உங்களோட லவ் அண்ட் சப்போர்ட் கொடுத்துட்டே இருப்பீங்கன்னு நம்பிக்கையோடு இருக்கேன். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம வந்து மட்டன் பெப்பர் சுக்கா செய்ய போகிறோம். அதுக்கு வந்து ஒரு நார்மல் சைஸ் வெங்காயம் 2 எடுத்துக்கலாம். குட்டி குட்டி தக்காளியாக 3. ஏன்னா இதுக்கு வந்து நம்ம தக்காளி வெங்காயம் வந்து அதிகமாக வந்து யூஸ் பண்ண போகிறதில்ல. நம்ம வந்து ட்ரையாக சுக்காண்டாலே வந்து நமக்கு வந்து கிரேவி இருக்காது, நார்மலாக வந்து ட்ரையாக வந்து எடுத்து சாப்பிட்ற மாதிரி இருக்கணும். அதனால நம்ம வந்து தக்காளி வெங்காயம் வந்து அதிகமாக போடும் போது அது கிரேவி மாதிரி ஆயிரும். ஓகே, நம்ம பீல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு இதை வாஷ் பண்ணிவிட்டு வந்துடுவோம். எப்பயுமே வெங்காயம் தக்காளியும் கட் பண்ணும் போது இந்த சென்டரில் இருக்கிற இந்த இதை எடுத்துடணும். இந்த வெங்காயத்தில் வந்து இது எடுக்காமல் போட்டோன்னா வெங்காயம் வந்து வேகாது, வதங்கி வராது. தக்காளிலையும் அதே மாதிரி சேம் இந்த சென்டரில் உள்ளதை எடுத்துடணும். ஏண்டா இதில் வந்து நம்ம அந்த மைக்ரோஸ்கோப் வச்சு பார்க்கும்போது இதில் அவ்வளோ கிருமிஸ் இருக்குது, ரொம்ப வைரஸ் இருக்குது. நம்ம சாப்பாட்டில் இதை யூஸ் பண்ணும்போது உடம்புக்கு நிறைய தேவையில்லாத ஹெல்த் இஷ்யூஸ் வரும். அதே மாதிரி இதோட சாப்பிடும் போது வந்து ஸ்டோனுமே வந்து ஆல்ரெடி தக்காளியில் இருக்கிற சீடே வந்து நமக்கு ஸ்டோன் ஃபார்ம் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து இன்னுமே அதிகமாக்கும். ஓகேவாங்க, இதெல்லாம் போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். அடுத்ததாக நம்ம வந்து மட்டன் வந்து 1/2 கிலோ எடுத்து வச்சுருக்கோம். இதையுமே வந்து ஆல்ரெடி கட் பண்ணி தான் கடையிலே கொடுத்துருக்காங்க. நம்ம இதையுமே போய் வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். ஓகேப்பா, மட்டனை வாஷ் பண்ணிவிட்டு குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணியாச்சு. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம ஒரு 3 விசில் இல்லை 2 விசில், ஏன்னா மட்டன் வந்து கொஞ்சம் ஹார்டாக தான் இருக்கும். அதனால் நம்ம விசில் விட்டால் தான் நமக்கு வந்து அந்த சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ஸோ இதை வந்து ஒரு 2-3 விசில் வந்து குக்கரில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடலாம். குக்கரில் என்னென்ன சேர்க்க போகிறோங்கிறத பார்த்துக்கலாம் வாங்க. ஓகேப்பா, நம்ம குக்கரை எடுத்து கழுவி வச்ச மட்டனை வந்து இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இதில் வந்து ஒரு அரை டீஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்துப்போம். ரொம்ப சேர்க்க வேணாம், ஏன்னா இதில் வந்து நமக்கு பெப்பரோட காரம் தான் அதிகம் இருக்கணும். அதோடையே வந்து ஒரு ஹாஃப் டீஸ்பூன் வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட், இஞ்சி பூண்டு விழுது வந்து இதில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ கொஞ்சமாக வந்து நமக்கு தேவையான அளவு உப்பு, ஏன்னா இதில் போடும்போது வந்து நமக்கு அந்த கறியில் வந்து உப்பு ஃபுல்லாக ஏறும். அதுக்காக தான் வந்து இதில் உப்பு வேக வைக்கும் போது உப்பு போடுறது. அவ்வளோதான். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதில் ஒரு 3 விசில் விட்டு எடுத்துகிட்டு வந்துடுவோம். அவ்வளோதான். இதுக்கு மேலே தண்ணி சேர்க்க வேணாம். நமக்கு தேவைன்னா தண்ணி அதிகமாக வச்சு வெந்த உடனே அந்த தண்ணி நமக்கு தேவைப்படாது. மட்டன் சூப் செய்கிறதுக்கு கூட நம்ம இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம். ஓகே, வாங்க நம்ம வேக வச்சுட்டு வருவோம். ஓகே, கேஸ் பற்ற வச்சு 3 விசில் விட்டுற வேண்டியதான். இதுக்கு வந்து நம்ம ஒயிட் ரைஸ் பண்ணி சூப்பராக வந்து மெழுகு ரசம் பண்ணிடலாம். இன்றைக்கி லஞ்சுக்கு நமக்கு அதுதான் செய்ய போகிறோம். 3 விசில் வந்துக்கிட்டோம். நம்ம அதுக்குள்ளே ரைஸ் வச்சு விட்டு வந்துடுவோம். ஓகேப்பா, நம்ம மட்டன் வெந்துருச்சு. இப்போ நம்ம தக்காளி வெங்காயத்தெல்லாம் வந்து கட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப குண்டு குண்டாக இல்லாமல். ஓகேப்பா, தக்காளி வெங்காயம் கட் பண்ணியாச்சு. ஒரே ஒரு பச்சை மிளகாவை வந்து குட்டி குட்டியாக போட்டுறாதீங்க, இப்படி ரெண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்புறம் மல்லி புதினா எடுத்துக்கலாம். புதினா வந்து கம்மியாக எடுத்துக்கலாம், மல்லி மட்டும் அதிகம் எடுத்துக்கோங்க. மல்லி இலை மட்டும். ஏன்னா புதினா வந்து அதிகம் போயிடுச்சுன்னா அந்த ஸ்பைசஸோட ஸ்மெல்லை வந்து அப்படியே வந்து புதினா ஸ்மெல்லாக மாற்றிடும். குட்டி குட்டியாக வந்து மல்லி இலை கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ கொஞ்சம் போட்டுக்கலாம், கடைசியாக டெக்கரேஷனுக்கு கொஞ்சம் வச்சுப்போம். புதினா வந்து கொஞ்சம் தான் எடுத்துருக்கேன், அதை போட்டிருக்கோம் அப்படிங்கிற ஸ்மெல் மட்டும் தான் தெரியணும். இப்போ ஒரு 2-3 இலை மட்டும் புதினா வந்து எடுத்துக்கலாம், போதும், அவ்வளோதான். வாங்க நம்ம போய் சமைக்கிற வேலையை பார்க்கலாம். ஓகேப்பா, நம்ம இந்த மட்டன் சுக்காவுக்கு வந்து ஸ்பைசஸ்லாம் எதுவும் சேர்க்க போகிறது கிடையாது, வெறும் மசாலாஸ் மட்டும்தான். ஒரு இதுக்கு வந்து மெழுகுத்தூள் மட்டும்தான் ரொம்ப அதிகம் தேவைப்படும். ஏன்னா பெப்பர் சுக்காங்கிறனால ஒரு 2 டீஸ்பூன் வந்து மெழுகுத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடயே வந்து ஒரு 1/4 டீஸ்பூன் பாருங்க, எவ்வளோ கம்மி, இன்னுமே கூட குறைச்சிடலாம். ஏன்னா இதோட ஸ்மெல் வந்து தனியாக காட்டிடும். இவ்வளோ கம்மியாக ஜீரகம் பவுடர் சேர்த்துப்போம். அடுத்ததாக ஒரு 1/4 டீஸ்பூன் வந்து மஞ்சள் தூள் எடுத்துக்கலாம்.
அதே மாதிரி அப்போ சொன்னது தான் நான், மிளகாத்தூள் வந்து இதுக்கு அதிகம் தேவைப்படாது. அதே சேம் ஒரு 1/4 டீஸ்பூன் மிளகாத்தூள் எடுத்துப்போம். சாட் மசாலா வந்து நமக்கு அந்த ஹோட்டல் ஸ்டைலில் உள்ள டேஸ்ட்டை கொண்டு வரணுங்கிறதுக்காக தான் நம்ம சாட் மசாலா சேர்க்குறோம். தேவைப்பட்டால் சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து சாட் மசாலா வந்து ஆப்ஷனல் தான். அது வந்து ஒரு 1/4 டீஸ்பூன், அவ்வளோதான். நம்ம இன்றைக்கி வந்து நம்ம பெப்பர் சுக்காவுக்கு தேவைப்படுற இன்க்ரீடியன்ட்ஸ் இது மட்டும்தான். பெப்பர் பவுடர், சில்லி பவுடர், அடுத்ததாக டர்மரிக், அப்புறம் சாட் மசாலா, அவ்வளோதான். அடுத்தது பெப்பர் சுக்கா ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கான வேலையை பார்ப்போம். ஓகேப்பா, நம்ம மட்டன் ரெடியாக ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். இது கொஞ்சம் காஞ்சோடனே இதில் ஆயில் ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து ஆயில் வந்து அதிகம் யூஸ் பண்ணக்கூடாது, கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கலாம். ஏன்னா அந்த சுக்கா வந்து ட்ரையாக இருக்கணும். மேலே பிரிஞ்சு கொல கொலன்னு எண்ணெய் நின்றுச்சுன்னா அது வந்து கிரேவி மாதிரி போயிடும். மட்டன் கிரேவி, பீஃப் கிரேவி அந்த மாதிரி போயிடும். அதனால் கொஞ்சம் ட்ரையாக தான் நமக்கு இருக்கணும். ஓகே வாங்க, பாத்திரம் காஞ்ச உடனே அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஓகே, பாத்திரம் காஞ்சாச்சு. அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய், ஒரு 2 டீஸ்பூன், ரொம்ப இல்லாமல் ஒரு 2 டீஸ்பூன் மட்டும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். ஓகே, அதிலே நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயம் சேர்த்து கொஞ்சமாக வந்து ஏற்கனவே வந்து நம்ம மட்டன் வேக வைக்கும் போதே நம்ம இஞ்சி பூண்டு சேர்த்துட்டோம். அதனால் இப்போ ஒரு 1/2 டீஸ்பூன் மட்டும் இஞ்சி பூண்டு சேர்த்து அதையும் வதக்கி எடுத்துக்கலாம். ஓகே, நல்லா அந்த பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். இதை வதக்கிட்டு இதோடையே வந்து கொஞ்சம் வதங்கின உடனே வந்து நம்ம தக்காளி சேர்த்துக்க வேண்டியதான். ஓகே, இது கூடயே வந்து நம்ம கட் பண்ணி வச்ச தக்காளியும் சேர்த்துக்கலாம். நான் எல்லா வீடியோவிலையுமே சொல்லியிருப்பேன், தக்காளி வெங்காயம் வந்து சீக்கிரமாக வதங்கணும் அப்படின்னா நம்ம அதில் கொஞ்சமாக வந்து உப்பு சேர்த்துக்கணுன்னு. உப்பு சேர்த்து இதை நல்லா வதக்கி எடுத்துப்போம். ஓகே, இப்போ நம்ம இதில் வந்து மட்டனை சேர்த்துக்க. நல்லா இங்கே பாருங்கள், நல்லா கொல கொலன்னு வெந்துருச்சு, நல்லா தக்காளி வெங்காயம்லாம். இப்போ இதில் வந்து அப்படியே மட்டனை சேர்த்துக்க வேண்டியதான். சேர்த்து ஸ்டவ்வை வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. வதக்கி இது மேலேயே வந்து நம்ம எடுத்து வச்ச மசாலாஸ்லாம் காமிச்சோம்ல, மிளகுத்தூள், ஜீரகம் பொடி, மிளகாய் தூள், மஞ்சள் தூள் எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா ட்ரை ஆகுற அளவுக்கு நம்ம இதை நல்லா சுண்ட விட்டுடணும். ஏன்னா நம்ம ஆல்ரெடி வந்து விசில் விட்டு தான் வச்சுருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வந்து இது வேகணும் அப்படிங்கிற தேவை கிடையாது. நீங்கள் இந்த மாதிரி ஒன் டைம் செஞ்சு பாருங்கள். நமக்கு நிறையா பேருக்கு வந்து பீஃப்லாம் பிடிக்காது, பீஃப் சாப்பிட பிடிக்காது. மட்டனில் வந்து அந்த ஒவ்வொரு ஆடோட ஸ்மெல்லு, செம்மறி ஆடு அந்த மாதிரி அதோட ஸ்மெல்லெல்லாம் வந்து நமக்கு எனக்கே பிடிக்காது அந்த செம்மறி ஆடுலாம். ஸோ நம்ம இந்த மாதிரி செய்யும் போது அந்த மசாலாவோட ஸ்மெல் வந்து நமக்கு எதுவுமே தெரியாது, நிறையா இன்னும் சாப்பிடணும் அப்படிங்கிற ஆசை தான் வரும். ஸோ இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, இப்போ நம்ம எடுத்து வச்ச மசாலாவெல்லாம் சேர்த்துக்கலாம். இது வந்து மெழுகு பொடியும் ஜீரகம் பொடியும். மெழுகு வந்து கொஞ்சம் கூட தான் இருக்கணும், ஏன்னா பெப்பர் சுக்காங்கிறதுனால. அடுத்ததாக வந்து மிளகாய் தூளையும் வந்து இதிலே சேர்த்துக்கலாம்.
அடுத்து கூடயே வந்து ஒரு 2 பிஞ்ச் சாட் மசாலா சேர்த்துக்கலாம். அப்படி இது வந்து டர்மரிக் வந்து அதிகம் தேவை, மஞ்சள் தூள் வந்து அதிகம் தேவையில்லை, அதையுமே நம்ம இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணிக்கலாம். ஏன்னா இதில் வந்து வேறு எந்த ஒரு கலர்ஸுமே இல்லாமல் நமக்கு அந்த பெப்பரோட கலர் தான் வந்து ஃபஸ்ட்டு, நம்ம ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸே நம்ம அந்த பெப்பருக்கு தான் கொடுக்கணும். ஸோ அதனால நமக்கு கலர்ஸ் உள்ள மிளகாய் தூளாக இருக்கட்டும், மஞ்சள் தூள் அதெல்லாம் வந்து அதிகம் சேர்க்கணுங்கிற தேவை இதுக்கு கிடையாது. ஓகே, நம்ம ஆல்ரெடி மட்டன் வேக வைக்கும் போதே நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதே மாதிரி அந்த தக்காளி வெங்காயம் வதங்கிறதுக்காகவும் நம்ம உப்பு சேர்த்துருக்கோம். அதனால் நமக்கு தேவைண்டா நம்ம டேஸ்ட்டு பார்த்துட்டு சேர்த்துக்கலாம், இல்லைனா வந்து உப்பு தேவையில்லை. இதுக்கு மேலே லைட்டாக நம்ம மட்டன் வேக வச்சாலும் அந்த தண்ணி வந்து கொஞ்சமாக லைட்டாக ஆட் பண்ணி இதை வேக வச்சுக்கலாம். ஓகே, அவ்வளோதான். இதை லைட்டாக வந்து குக் ஆகிக்கிட்டோம். இந்த மசாலா எல்லாமே வந்து அந்த மட்டனில் ஏறிக்கிட்டோம். ஓகேப்பா, ரெடி ஆகிடுச்சு. என்னோடய ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் கிரேவி மாதிரி இருக்கட்டும், ரொம்ப ட்ரையாக வேணான்ட்டாங்க. ஆனால் இது நம்ம நீங்கள் இன்னுமே இது வந்து ட்ரை பண்ணணும். இந்த கிரேவிலாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகணும். அப்போ தான் அது மட்டன் சுக்காண்டா அதுதான். ஆனால் இவங்க கொஞ்சம் கிரேவியாக இருக்கட்டும்ங்கிறாங்க. ஸோ நான் வந்து இறக்க போகிறேன், பார்த்துக்கோங்க. அவ்வளோதான். நம்ம இதை அப்படியே வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அந்த ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்ல, அதுக்கு மேலே லைட்டாக அந்த மல்லி இலையை போட்டோன்னா இது வந்து வேகவும் மல்லியோட ஒரு ஸ்பெஷலே வந்து அந்த குக் ஆகாமல் இருந்தால் அதோட டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அவ்வளோதான். இப்போ இதை ஒரு பவுலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். அப்படியே வந்து ஒரு பவுலுக்கு மாற்றிட்டா முடிஞ்சிருச்சு. மேலே லைட்டாக நம்ம எடுத்து வச்ச புதினா வந்து நம்ம இதோட வதக்கலை, ஏன்னா இந்த ஸ்மெல்லே நல்லாயிருக்கு. புதினா சேர்ந்தா ஸ்மெல் அப்படியே வந்து கொஞ்சம் கொலாப்ஸ் ஆகிடும். இதில் அப்படியே லைட்டாக மேலே கொஞ்சமாக மல்லி இலை போட்டு நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான். ஓகேப்பா, அவ்வளோதான். நம்ம சுக்கா ரெடி ஆயாச்சு. அடுத்ததாக ரைஸும் வடித்து எடுத்தாச்சு. நம்ம வேக வச்ச அந்த சூப்லேயே வந்து அப்படியே ரசம் வைக்கலை, அப்படியே அதையே வந்து சூப்பாக மாற்றியாச்சு, மட்டன் சூப்பாக. ஓகே, பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை ஃபாலோ பண்ண மறக்காதீங்க. அதிகம் லவ் அண்ட் சப்போர்ட் இன்னும் கொடுங்க, இது பத்தாது. ஓகேவா? வாங்க நம்ம போய் சல்மான் அழுக ஆரம்பிச்சிட்டான், நம்ம அவனோட வேலையை போய் பார்க்கலாம். ஓகேப்பா, thank you so much. நம்ம அடுத்தது இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம ஃப்ரைடே வந்து சென்னை கிளம்புறதுக்கு இருக்கோம். தஞ்சாவூர் டு சென்னை வந்து விலாக் போடலாம் அப்படின்ட்டு இருக்கேன். ஓகேன்னா சொல்லுங்கள். அங்கே போயிட்டு ஃபுல்லாக நிறையா பிளேசஸ்லாம் பார்க்கலான் இருக்கோம். நான் உங்களுக்காக கண்டிப்பாக விலாகாக எடுத்து போடுறேன். Okay, thank you so much. Bye.